இந்த இடத்துல கன்னத்தில் மருக்கள் பருக்கள் வரும் எல்லாருக்கும். இளம் பிள்ளைகள் ஒரு 15 வயது 14 வயசில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல கிள்ளுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரத்தம் வந்து நேரடியாக மூளையில் இருக்கக்கூடிய சாஜிட்டல் அங்கே ஒரு ஏரியாவில் வந்து இருக்க ரத்த குழாயோட நேரடியாக சம்மந்தமாகும். நீங்கள் இங்கே ரொம்ப கிள்ளி ஏதாவது இன்ஃபெக்ஷன் பரவுச்சுன்னா மூளையில் வந்து ரத்தம் உறைந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மூக்கு இந்த இடம் இதெல்லாம் மூளைக்கு பக்கத்தில் ஈஸியாக கொஞ்சம் அக்சஸ் இருக்குது. அதனால் இந்த பேம் வந்து எப்படி வரும், சரி ஒருத்தருக்கு வருதுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மூளை காய்ச்சல் மாதிரி காய்ச்சல் வரும், ஃபிட்ஸ் வரும், அதே மாதிரி அவருக்கு ஹாலுசினேஷன் பல குழப்பங்கள் வரும், அதே மாதிரி கோமாக்கு போகலாம்.
கற்பனை.
இது வந்து 5 நாள்லேருந்து 12 நாள் 18 நாளுக்குள்ளே இறந்து போயிடுவாங்க இன்ஃபெக்ஷன்.
ஓ, அந்த இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா 1 வீக்லேயே க்ளோஸ்.
ஆமாம், பொதுவாக மூளைக்கு எந்த நோய் வந்தாலுமே அது ஆபத்தானது தான், அது ஈஸியான விஷயம் அல்ல. மூளைக்கு ஒரு நோய் வந்தால் ட்ரீட் பண்ணணும். இது மாதிரி அமீபா போன்ற ஒரு ஸ்பெஷலான நோய்கள் வரும்போது நிறைய மருந்துகள் வந்து பிளட் பிரெயின் பேரியர்னு இருக்குது. நம்ம ரத்தத்தில் கொடுத்தாலும் மூளைக்குள்ளே அது போகாது. அதை கிராஸ் பண்ணுற மருந்துகள் ரொம்ப கம்மி. அதனால் சரியான எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட் சரியாக இருக்காது. ஆன்டிபயாட்டிக்னால் ஈஸியாக மூளைக்கு போயிடும். இந்த அமீபா போன்ற மருந்துகள் நோய்கள் வரும்போது மூளை
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.